தமிழ்நாட்டில் தென்கோடி மாவட்டத்தில் மதுரையில் நடந்த சம்பவத்தை வட மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு யுத்தகலமாக மாற்றிய தன்மை அந்த பிரச்சனையை அவர் கையாண்ட விதம் தான். இதுக்காக அவர் சமரசம் இல்லாத, ஈகோ இல்லாமல் அன்றைக்கு இருந்த சாதாரண சின்ன சின்ன இயக்கங்கள்லாம் கூட ஒருங்கிணைச்சு எல்லாரையும் ஒரே மனநிலையை சரிபடுத்தி அந்த போராட்ட களத்தை வெற்றிகரமாக மாற்றினார்னா, மேலவளவு பிரச்சனைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் சிறை சென்றதுக்கு காரணமும் முருகேசனுடைய படுகொலை மட்டுமல்ல, முழுக்க முழுக்க பூவை மூர்த்தியாருடைய முயற்சி தான். அதை அரசு உணர்ந்த காரணத்தினால்தான் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட எல்லா போராட்டக்காரர்களையும் நிபந்தனையின்றி விடுதலை செய்தார்கள். நிபந்தனையின்றி. அதில் வீரியமா போராடின நபர்கள் புரட்சி பாரத்தை சேர்ந்த பல நபர்கள் இந்த இன்றைக்கும் என்எஸ்ஏ சட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் சென்னை சென்னை ஒட்டிய பகுதிகளில் அவரோட இருந்தவர்களாம் நேரடியாக அந்த களத்தில் நின்று போராடி பாதிக்கப்பட்டு இன்னும் அந்த வழக்குகள் இருந்திருக்கு. முதல் மேலவளவு படுகொலையாக முதல் மீட்டிங் வந்து புரசவாக்கத்தில் இருக்கிற சில்வர் ஸ்டாண்ட் ஹோட்டலில் ஜெயகரன் ஜோசப் என்ற அன்னைக்கு ஒரு அமைப்பு வச்சிருந்தார், தலித் கிறிஸ்துவ இயக்கம். அவர் தான் பூவையார் தலைமையில் தான் அந்த நிகழ்ச்சி நடக்கணும், பூவையாரை மையப்படுத்தி பூவையாரை ஒருங்கிணைச்சு தான் அந்த கூட்டம் நடக்கணும்னு சொல்லி கிருஷ்ணசாமி கிட்ட பேசி, கிருஷ்ணசாமி தான் அவர் ஜெயகரன் ஜோசப்பை கருப்பன் ஐஏஎஸ் மூலியமா அனுப்பி வைக்கிறார். அந்த முதல் ஆலோசனை கூட்டம் சில் புரசவாக்கத்தில் இருக்கிற டவுட்டன் இருக்கிற சில்வர் ஸ்டாண்ட் ஹோட்டல் நடக்குது. இரண்டாவது ஆலோசனை கூட்டம் எழும்பூர் இம்பீரியல் ஹோட்டலில் எல்லா சமூக தலைவர்களும், வைபா உள்பட, சக்திதாசன் உள்பட, அவர் ஜான் பாண்டியன் உள்பட, தோழர் திருமாவளவன் உள்பட, இன்றைக்கு இருக்கிற சின்ன சின்ன அமைப்பிலிருந்து பெரிய அமைப்பு, வட மாவட்டங்களில் இருக்கின்ற அமைப்பு இல்லாமல் தென் மாவட்டங்களில் இருக்கிற அருந்ததியர் அமைப்புகள், பள்ளர் அமைப்புகள், பறையர் அமைப்புகள் எல்லாமே சப்காஸ்ட் இல்லாமல் ஒருங்கிணைச்ச ஒரு கூட்டம் அந்த கூட்டம் தான், இம்பீரியல் கூட்டம் தான். அந்த இம்பீரியல் கூட்டத்தின் முடிவு தான் மேலே போராட்டத்தை மிக வீரியமாக கொண்டு போச்சு. அதுக்கு முதல் முயற்சி மூர்த்தியார் தான். அண்ணன் வந்து தேசிய இந்த பிரச்சனையை தேசிய அளவில் ரயில் மறியல் பண்ணினாரு. பஸ் வந்து லோக்கல் பிரச்சனை ஆகிடும், ரயில் மறியல் பண்ண அரக்கோணத்தில் திட்டமிட்டாரு. ரிமோட் சென்னையிலிருந்து வந்து எல்லாரும் இயங்க வச்சாரு, எல்லா இயக்கத்தையும் இயக்கினார். அந்த வெற்றி, அந்த போராட்ட களமே இன்னைக்கு வெற்றி அடைந்ததுன்னு சொன்னா அவர் தனிப்பட்ட முறையில் புரட்சி பாரத ஆளுங்க அன்னைக்கு இருந்த ஏபிஎல் ஆட்கள் தான் அதுக்கு முனைப்பா செயல்பட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து ஆயிரம் பேர் ஜெயிலுக்கு போனாங்கன்னா புரட்சி பாரத்தை சேர்ந்தவங்க பல்லாயிரக்கணக்கான பேர் சென்னை, சேலம், கடலூர் ஜெயிலில் இருந்தாங்க, வேலூர் ஜெயிலில் இருந்தாங்க. அந்த போராட்டத்தை பலமாக்கிய பெருமை, வெற்றியடை வைத்த பெருமை பூவையாரை தான் சாரும்.